வி எல் பி கல்லூரி சார்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆச்சார்யா விருது. உயர்வுக்கு படித்திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி நிதி உதவி வழங்கும் விழா. கோவை புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் வி எல் பி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக பள்ளி ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆச்சார்யா விருது வழங்கும் விழா நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு தமிழக அரசின் உயர்வுக்கு படித்திட்டத்தின் கீழ் உயர்கல்வியை தொடரவும் அவர்களை ஊக்குவிக்கவும் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா மற்றும் சிறந்த ஆசிரியர்களுக்கு ஆச்சார்யா விருதுகள் வழங்கும் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. வி எல் பி ஜானகி அம்மாள் அறக்கட்டளையின் தலைவர் சூரியகுமார் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்டத்தின் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் செண்பக லட்சுமி கலந்து கொண்டு தனியார் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பாக செயல்படும் பள்ளி தாளாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக விழாவில் பேசிய அவர், மாணவர்கள் விடாமுயற்சி மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் சிறந்து விளங்க வேண்டும் என்றும், கல்வி மட்டுமே ஒருவரை சிறந்த மனிதனாகவும் சமூகத்தில் உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் வலியுறுத்தினார். ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் கல்வி முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், அத்தகைய கல்வியை வழங்கும் ஆசிரியர்கள் போற்றுதலுக்கு உரியவர்கள் என அவர் கூறினார். விழாவில் கோவை மாவட்டத்தின் தலைமை கல்வி ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ் மாணவர்களின் வெற்றியை வளர்ப்பதிலும் வழிகாட்டுவதிலும் ஆதரவு அமைப்புகளின் இன்றியமையாத பங்கை எடுத்துரைத்தார். சிறந்த ஆசிரியர் சேவைக்காக நூற்றி அறுபது கல்வியாளர்களுக்கு ஆச்சார்யா விருது வழங்கப்பட்டது. கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் கலைவாணி, கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் பிருந்தா, ஒருங்கிணைப்பாளர் லதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கோம். நாங்கள் ஆஷ்ரம் வித்யாஷ்ரம் ப்ளே ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி விஎல்பி ஜானகி அம்மாள் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரிய அவார்ட் அப்படின்னு வந்து டீச்சர்ஸை ப்ரௌட் பண்ணுறக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருக்குது. Thanks to காலேஜுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஒன் மோர் திங், நான் வந்து இந்த காலேஜில் தான் வந்து அலுமினி ஸ்டூடெண்ட். ஸோ என்னைய வந்து அவங்க என்னை கௌரவப்படுத்துனது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. Thanks to Latha ma'am and all all the management for V L B Janaki Ammal College.
Okay madam, பேசுகிறீங்களா?
ஓகே.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆஷ்ரம் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆச்சாரியா அவார்ட் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to V L B management, thanks to Ashram school. Thank you.
Okay sir, உங்கள் நேம் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ஆர் வினோத்குமார். நான் நாராயண மிஷன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்ஸிபலாக இருக்கேன். ஸோ இந்த ஆச்சாரிய அவார்டு வந்துட்டு எல்லா டீச்சர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இது மூலிமா வந்துட்டு மாணவர்களுக்கும் சிறந்த ஒரு.